நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டை நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து இன்னொரு 10 நாள் பக்கமாக டைம் எடுத்துக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து தலையத்திலே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்கிறத சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயும் வந்து நல்ல ஒரு குணமுள்ள மாடுங்கன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.